கொடு, உயர்த்தி கொடு. ஒருவன் உயிருக்கு ஐந்து லட்சமா? கள்ளச்சாராய விவசாய கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு பத்து லட்சமா? தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
கள்ளச்சாராயம் பலி பத்து லட்சம் ரெடி, மின்னல் தாக்கி பலி இந்தா அஞ்சு லட்சம் பிடி. கடலுாரில் மின்னல் தாக்கி நான்கு விவசாயிகள் மரணம். இழப்பீடு வழங்குவதில் அரசு பாரபட்சம் காட்டுவது ஏன்? கடலுார் விவசாயிகள் கருப்பு பேட்ஜ் அணிந்த கண்டனம்.
விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து போராட்டம்.
தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் விவசாயிகள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கலெக்டர் முன்னிலையில் கோஷமிட்டனர்.
கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு பத்து லட்சமா? தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. உழவனின் உயிருக்கு ஐந்து லட்சமா?
கடலுார் மாவட்டத்தில் இடி மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தமிழக அரசு வழங்கியுள்ளது. ஆனால் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கும் தமிழக அரசு விவசாயிகளுக்கு மட்டும் ஏன் இருபத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்கவில்லை என கேள்வி எழுப்பினர். மேலும் அனைத்து நெல்மணிகளையும் நிபந்தனையின்றி மத்திய மாநில அரசுகள் கொள்முதல் செய்ய வேண்டும், கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். குறைதீர் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாவட்ட விவசாயிகளை காலம் தாழ்த்தாதே.
கூட்டத்தில் கலந்து கொண்ட சில விவசாயிகள் தலையில் நெல் மணியை இருமுடி கட்டி நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் குறைதீர் கூட்டம் பரபரப்பானது. இழப்பீடு தொகையை உயர்த்தி வழங்குவது குறித்து அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும் என கலெக்டர் கூறினார். எனினும் கள்ளச்சாராயம் குடித்து பலியானால் பத்து லட்சம், விளை பொருட்களை உற்பத்தி செய்யும் விவசாயி இறந்தால் வெறும் ஐந்து லட்சம் தானா என கேள்வி எழுப்பினர். குறைந்தபட்சம் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.